துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சமூக ஆர்வலர் டேன் பிரியசாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. தலைக்கவசத்தால் தாக்கி பாடசாலை மாணவர் ஒருவர் படுகொலை. தபால் வாக்காளர்களுக்காக இ சேவை வசதி. துப்பாக்கி முனையில் இழுத்து செல்லப்படும் இளைஞர், யாழில் போலீசார் அடாவடி. நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சமூக செயற்பாட்டாளர் டேன் பிரியசாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்றிரவு ஒன்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெள்ளம்பட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேல் மாடியில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் மற்றொரு நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைத்துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெள்ளம்பட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தனது பாடசாலையில் உயர் வகுப்பு மாணவர்கள் குழு ஒன்றின் தாக்குதலுக்கு உள்ளாக்கி கடுமையான காயங்களுடன் குருநாகலை வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சுமார் ஏழு நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த மாணவன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் ரிதிகம வெலகெதர சகரலிய வத்த பகுதியில் இருந்து பதிவாகியுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் குருநாகலை புலுவல மகா வித்தியாலயத்தில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்ற மாணவனாவார். கடந்த பதினாறாம் தேதி ரிதிகம வெலகெதர அங்கந்திய பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வில் பங்கேற்பதற்காக குருநாகலை புலுவல மகா வித்தியாலயத்தில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்ற திலின விராஜ் என்ற மாணவன் சென்றிருந்தார். திலின செல்லும் வழியில் அதே பாடசாலையில் இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் குழு ஒன்றும் மற்றொரு வெளியாட்கள் குழுவும் தனிப்பட்ட பகைமையை காரணமாக கொண்டு அவனை தாக்கியுள்ளனர். இதன்போது பாதுகாப்பு தலைக்கவசங்களால் மாணவனின் தலையில் தாக்கப்பட்டதால் அவர் மயக்கமடைந்து முதலில் மாவத்தகம முதன்மை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். எனினும் குருநாகலை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மாணவன் இன்று உயிரிழந்தார். இந்த சம்பவம் தெரிய வந்ததும் வெளிநாட்டில் இருந்த திலினவின் தாய் தற்போது வீட்டுக்கு திரும்பியுள்ளார். மாணவனை தாக்கிய சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் நடாத்திய அனைத்து சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி குருநாகலை வெலகெதர போலீஸ் நிலையத்தின் முன்பாக சகரலிய தோட்ட பகுதி மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் நடாத்தியிருந்தனர்.
தபால் வாக்காளர்கள் தங்கள் வாக்கை செலுத்தும் இடம் மற்றும் சான்றளிக்கும் அதிகாரியை அடையாளம் காண உதவும் வகையில் இ சேவை ஒன்று நடைமுறையில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் அவர்களின் குழுக்கள் மற்றும் கட்சிகளையும் அவர்களின் சின்னங்களையும் அடையாளம் காண எளிதாக்கியுள்ளது என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. E service dot election dot government dot L K என்ற இணைய முகவரியினூடாக பிரவேசித்து தேர்தல் இ சேவையை அணுக முடியும் எனவும் அதில் அரசு அதிகாரிகளுக்கான தபால் வாக்களிப்பு தகவல்களுக்கான இணைப்பை அணுகி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போலீசார் நடாத்திய கூட்டத்துக்கு செல்லவில்லை என கூறி ஒரு இளைஞனை கைது செய்து மனிதாபிமானமற்ற முறையில் அவரை அழைத்து சென்றதாக போலீசார் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான ஒரு சந்திப்பை போலீசார் ஏற்பாடு செய்தனர். இந்த சந்திப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணா தேவி செல்லவில்லை. அதனைத் தொடர்ந்து துப்பாக்கிகளுடன் அவரது வீட்டுக்கு சென்ற போலீசார் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு அவர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதால் தான் இப்போது வேட்பாளர் இல்லை என்ற காரணத்தை கூறி சந்திப்புக்கு வரவில்லை என போலீசாருக்கு பதிலளித்தார். அதற்கு போலீசார் தாங்கள் அழைத்தால் போலீஸ் நிலையத்துக்கு வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அவதானித்த சற்குணா தேவியின் மகன் தனது தாயை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என போலீசாரிடம் கோரிய போது போலீசார் அவருடன் முரண்பட்டனர். பின்னர் மேலங்கி இல்லாமல் சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்த போலீசார் சாரத்தை பிடித்து இழுத்து செல்லும் போது சாரம் அவிழ்ந்ததை கவனிக்காமல் மனிதாபிமானமற்ற முறையில் அவரை போலீஸ் நிலையத்துக்கு இழுத்து சென்றனர். மேலங்கி இல்லாமல் சாரம் அவிழ்ந்த நிலையில் வீதியில் இளைஞனை போலீசார் இழுத்து செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பல தரப்பினரும் போலீசாரின் இந்த செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பொரளை கல்லறை சுற்றுவட்டத்துக்கு அருகில் ஒரு மரம் விழுந்ததில் ஏழு வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் விழுந்த மரத்தை அகற்றி போக்குவரத்து இயக்கத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் தற்போது நடைபெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மாத்தறை சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை நிலைமை தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த சிறைச்சாலையில் உள்ள இரு கைதிகள் குழுக்களுக்கிடையே இந்த மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை கட்டுப்படுத்துவதற்காக சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். எனினும் மோதலை கட்டுப்படுத்த முடியாத நிலை காரணமாக நேற்று இரவு கண்ணீர் புகை தாக்குதலையும் மேற்கொள்ள வேண்டியதாயிற்று என போலீசார் தெரிவித்தனர்.
நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ் விசேட அதிரடி படையையும் அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கைதியை வேறொரு சிறைச்சாலைக்கு அழைத்து செல்ல முயற்சித்த போது இந்த பதற்றமான நிலைமை உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. அப்போது ஒரு கூண்டிலிருந்து வெளியே வந்த சுமார் ஐநூறு கைதிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியின்மையுடன் நடந்து கொண்டதால் இந்த நிலைமை ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.